Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. கதையை தொடர்வோமா? வாயில் கவ்விய பைப்போடு கீழுதட்டில் சன்னமாக புகையை கசிய விட்டபடி கூண்டில் அடைபட்ட புலி போல நிலை கொள்ளாமல் நடக்கத் தொடங்கினார் துவாரகநாத். மின்சார குருவி இருமுறை கூவ கமின் டாக்டர் சௌத்ரி உள்ளே நுழைந்தார் மெல்ல. வாங்க சௌத்ரி, அவசர அழைப்புக்கு காரணம் என்ன? உட்காருங்க. அவருக்கு இருக்கையை காண்பித்துவிட்டு கோப்பையில் மிச்சமிருந்த ஜானிவாக்கரை தன் வாயில் கவிழ்த்து கொண்டார் துவாரகநாத். அவர் விரல்களை நடுங்குவதை சௌத்ரி கவனித்தார். எழுந்து வந்து தோளை தொட்டார். என்னாச்சு? அவ சவால் விடுறா. உங்க மருமகளா? நோ, அப்படி சொல்லாதீங்க. அவ என்னோட ரைவல், சத்ரு, விரோதி எல்லாமே. நான் அன்னைக்கு சொன்னப்ப வெள்ளம் கொடுத்து கொல்ல போறதா சொன்னீங்க. வெள்ளமும் அவளை கொல்லலையா? என் ஆத்திரத்தை கிளறாதீங்க டாக்டர், துவாரகநாத் இரைந்து கத்தினார். Please calm down. என் கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? என்ன கேட்க போறீங்க? மிதுன் இந்த பெண்ணை நேசிக்கிறதா சொன்னதும் சம்மதிச்சது நீங்க தானே? ஆமாம். கல்யாணத்துக்கு முன்னால இந்த பெண்ணை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. என் பிள்ளை விருப்பத்தை மறுக்க நான் விரும்பல. நைஸ். மிதுனை இந்த பெண்ணே கொன்னிருக்கலாம்னு சந்தேகம் உண்டா உங்களுக்கு? உண்டு. எப்படி? மிதுன் மரணத்துக்கு அப்புறம் சென்னை திரும்பின பின்னால நிஜமான சோகம் கவிதா கிட்ட இல்லை, அது வரவழைச்சுக்கிட்ட நடிப்பு. That is sure. அதனால இவளே கொன்னிருக்கலாம்னு முடிவுக்கு வந்தாச்சா? அது மட்டும் காரணமில்லை, அவளோட பார்வையும் நடவடிக்கையும் சரியில்லை. மர்மமான பெண்ணாயிருக்கா கவிதா. எதையோ இலக்கு வச்சு உள்ளே நுழைஞ்சிருக்கா. குட். அப்புறம் ஏன் பொறுப்புகளை அவள்கிட்ட ஒப்படைச்சிங்க? அவ இலக்கு வச்சது சொத்துக்களையான்னு தெரிஞ்சுக்க நோட்டம் பார்த்தேன். தெரிஞ்சுதா? இல்லை. ஆனா செங்கோடன் வழியில அவ குறுக்கிடுறா. அவுட் ஹவுஸ்குள்ள நுழைய முயற்சி எடுக்கிறா. நான் மிரட்டினப்ப துவாரகநாத்தின் குரலில் கோபம் கொப்பளித்தது. மிரட்டினப்ப என்ன பேர் சொல்லி கூப்பிட்டா டாக்டர்? எதிர் சவால் விடுறா. போக போக பாருன்னு கட்ட விரலை உயர்த்திட்டா. சோ அவ உங்க எதிரி, உள்நோக்கத்தோட இங்க வந்திருக்கா, மிதுனை கொலை செஞ்சிருக்கா. இதுதானே உங்க குற்றச்சாட்டு? சரி, நான் இதுல எங்க வர்றேன்? கவிதாவை தீர்த்து கட்டணும் உடனே. அவளோட நோக்கத்தை தெரிஞ்சுக்காமலா? அதுக்கு அவசியமில்லை. நான் கவலைப்படுறேன். நீங்களா? கேவலம் ஒரு பொண்ணுக்கா நீங்க பயப்படணும்? நோ டாக்டர், உங்களுக்கு இன்னும் சரியா புரியல. அவ என் குடும்பத்தை அழிக்க வந்த மாற பிசாசு. என் கண்மணி மிதுனை அநியாயமா சாகடிச்சுட்டா. சொல்லும்போது குரல் உடைந்து அழுகை எட்டி பார்த்தது. அது நடந்து முடிந்த கதை இல்லை, நசுங்கி போன என் மனசோட ஓலம். புத்திர சோகத்தை தாள முடியல என்னால. முதுகு குலுங்க அழத் தொடங்கினார் துவாரகநாத்.
சௌத்ரி மௌனமாக இருந்தார். அவர் அழுது முடியட்டும் என்று காத்திருந்தார். சிவந்த கண்களோடு நிமிர்ந்த துவாரகநாத், டாக்டர், என் இன்னொரு பிள்ளைய நான் இழக்கக்கூடாது. You mean Mayur? புரியல. அந்த சாகசக்காரி மயூரை தன் வலையில வீழ்த்தியாச்சு. தாய் வேஷம் போட்டு அவனை தன் பிடியில கொண்டு வந்தாச்சு. அந்த தைரியத்துல கட்ட விரலை உயர்த்துறா. என் மயூருக்கு ஆபத்து நெருங்குது சௌத்ரி. அப்படியா சொல்றீங்க? அது அவ நோக்கமாயிருந்தா வேறு எதுன்னு பார்க்க வேண்டாமா துவாரகா? நோ, வேரை பார்க்க ஆசைப்பட்டு மயூரை இழக்க நான் தயாரா இல்லை. உடனே அவளை தீர்த்து கட்டணும். அதுக்காகத்தான் உங்களை இப்ப நான் வர சொன்னேன். முடிவே செஞ்சாச்சா? அதுல மாற்றமில்லை டாக்டர். சரி, எந்த விதத்துல கவிதாவை தீர்த்து கட்டணும்? ரொம்பவும் நேர்த்தியா அது நடக்கணும். யாருக்கும், குறிப்பா மயூருக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது. இந்த மரணம் இயல்பான மரணமாயிருக்கணும். அதெப்படி? அதுக்குத்தான் நீங்க வழி சொல்லணும். அதுவும் உடனே சொல்லணும். அவசரப்படக்கூடாது துவாரகா. நீங்க சொல்ற முறையில கவிதாவை தீர்த்து கட்டுறது அத்தனை சுலபம் இல்லை. நிறைய யோசிக்கணும். ஆனா உடனே நடக்கணும் டாக்டர். துவாரகநாத்தின் குரலில் வெறி இருந்தது. சௌத்ரி ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தார். வெகு நிதானத்துடன் எழுந்து ஜன்னல் பக்கமாக நடந்தார். ஜன்னலோரம் நின்று கண்ணாடி வழியாக வெளியே பார்த்தார். இளமாலை நேரப்பொழுது. லேசான மேகமூட்டத்துடன் மழை வரட்டுமா என்று அனுமதி கேட்டு பூமியை பார்க்க இருள் சூழத் தொடங்கியிருந்தது. தூரத்தில் ஒற்றை விளக்கை அணிந்து கொண்டு அவுட் ஹவுஸ் நின்றது. சடாரென திரும்பினார் சௌத்ரி. ஏன் துவாரகா இப்படி செஞ்சா என்ன சொல்லு? அவுட் ஹவுஸை பார்க்க துடிக்கிறா இல்லையா கவிதா? ஆமாம். அங்கே அனுப்பினா விளையாடுறியா சௌத்ரி? அவ ஆசையும் நிறைவேறும், நம்ம திட்டமும் முடியும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். புரியல. அவுட் ஹவுஸ்க்கு போறது யார் யாரு? நீ, நான், செங்கோடன். மிதுனோட பைத்திய அத்தை அங்கே இருக்கிறதா உலகம் சொல்லுது இல்லையா? ஆமாம். சோ யாருக்கும் அங்கே போக அனுமதி இல்லை. இல்லை, அங்கே வச்சு கவிதாவை சுலபமாக தீர்த்து கட்டலாமே. கட்டிட்டு இன்னுமா புரியல உனக்கு? புரியல. பைத்தியத்தோட பிடியில மாட்டிக்கிட்டு பயத்துல செத்துட்டா கவிதான்னு கதை சொல்லு. நான் தடுத்தும் கேளாம ஆர்வத்தோட எனக்கு தெரியாமல் போயிட்டா கவிதான்னு அழு. கார்டியாக் ஹெமரேஜ்னு மெடிக்கலா புழுகிறேன் நான். எப்படி? கண்களை விரித்தார் துவாரகநாத். இது நல்லாத்தான் இருக்கு. ஆனா கவிதா உள்ளே போனா உன் குழப்பம் எனக்கு புரியுது துவாரகா. அவ வெளியே வந்தாத்தானே பிரச்சனை, வரப்போறது இல்லையே. சரி, அங்கே வச்சு எப்படி தீர்த்து கட்டுறது? அதுக்கு நமக்கு செங்கோடன் உதவியும் வேணும். செங்கோடன் நம்பகமான ஆள்தானே? நிச்சயமா. இப்படி வா, உன் காதை கொண்டா. துவாரகநாத் காதை கொடுக்க சௌத்ரியின் மாஸ்டர் பிளான் செவிவழி புகப்புக துவாரகநாத்தின் முகம் தாமரையானது. சரி சௌத்ரி, நான் உடனே ஏற்பாடு பண்றேன். செங்கோடனை கூப்பிட்டு உடனே இதை சொல்றேன். எப்ப? நாளைக்கு ராத்திரி 8 மணிக்கு செங்கோடன் அவுட் ஹவுஸ்க்கு சாப்பாடு கொண்டு போவான். அப்ப தொடங்கும் நம்ம திட்டம்.
சௌத்ரி கட்டை விரலை உயர்த்தி காட்டினார். துவாரகநாத்தின் இதழ் கடையோரம் இழிப்பொன்று எட்டி பார்த்தது விகாரமாக. முக்கியமான ஒரு ஃபைலை வைத்துக்கொண்டு மயூருடன் விவாதித்துக் கொண்டிருந்தாள் கவிதா. அண்ணி சட்டென நிமிர்ந்து பார்த்தாள் கவிதா. என்ன தம்பி? எனக்கு ஆச்சரியமா இருக்கு அண்ணி. எதுக்கு? உங்களை நினைச்சா. ஏன்? எத்தனை பெரிய துக்கம், தாலி துக்கம், அதை தாங்கிட்டு எப்படி அண்ணி உங்களால இத்தனை சுறுசுறுப்பா இயங்க முடியுது? இப்ப இயங்கிறது நான் இல்ல தம்பி, உருவம்தான் என் உருவம், உள்ளே இருக்கிறது உங்கண்ண. மயூர் கண்கள் கலங்க அவளை பார்த்தான். அண்ணி சொல்லுப்பா, நான் இப்பெல்லாம் கோயிலுக்கு போறதில்ல, ஏன் தெரியுமா மயூர்? தெய்வம் என் கூடவே இருக்குதே தினமும், உங்களைத்தான் நான் சொல்றேன். கவிதா தாக்கப்பட்ட தினுசில் அவனை பார்த்தாள். தம்பி, நான் ஒன்னு கேட்டா உன்னால அதை நிறைவேற்ற முடியுமா? சொல்லுங்க அண்ணி, உங்க வாக்கு தெய்வ வாக்கு எனக்கு. என்ன செய்யணும் நான்? என்னை நீ பார்க்க வேண்டாம், என்னோட பேச வேண்டாம். அண்ணி, இதென்ன தண்டனை? அலறிவிட்டான் மயூர். இல்லை, நான் நீ நினைக்கிற அளவுக்கு தகுதியான பெண் இல்லை. புரியல. என் மேல ஆசை வச்ச உங்க அண்ணன் உயிர் வாழல, பாசம் வச்ச நீ நாசமாக வேண்டாம். நான் துக்கிரி தோஷி, என்னை விட்டு விலகிடு மயூர், ப்ளீஸ். இல்லை, இதை நான் ஒப்புக்க மாட்டேன். நீங்க பேசுறது வெறுப்புல, விரக்தியில இல்ல மயூர், வேதனையில மனதுல பூட்டி வச்ச பல நிஜங்களை என்னால பேச முடியல. அதுவும் உன்கிட்ட சொல்ல முடியல என்னால. ஏன் நான் உங்க பிள்ளைன்னு சொன்னது யாரு? நான் தான். அது நிஜம்னா சொல்லுங்க என்கிட்ட. ஐயோ மயூர், வேண்டாம்ப்பா, உங்களை நான் விட போறதில்ல. கவிதா கண்கள் சிவக்க அவனை ஏறிட்டாள். உங்க அண்ணனை கொன்னதே நான் தான் அண்ணி. குபீரென எழுந்து விட்டான் மயூர். அப்படி சொல்றது யார் தெரியுமா? மாமா. ஆமாம் மயூர், உங்க அப்பா அப்படித்தான் நம்புறார். டாடியா உங்களை? என்னாலேயே நம்ப முடியலையே மயூர். ஆனா நிஜம் அதுதான். அது மட்டும் இல்ல, வேறென்ன? அவர் சம்பந்தப்பட்ட ஒரு பயங்கர மர்மம் அவுட் ஹவுஸ்ல இருக்கு. அங்க இருக்கிறது உங்க அத்தை இல்ல. தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்ச என்ன செங்கோடன் அனுமதிக்கல. வேறென்ன அவுட் ஹவுஸ்ல? தெரியல. இன்னொரு உண்மைய கசப்ப நீ விழுங்கணும் மயூர். என்ன அது? அவமானம் தாழாமத்தான் உங்க அண்ணன் ஏரியில விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டார். காரணம் அவுட் ஹவுஸ். மயூர் தலையை இரு கைகளாலும் அழுந்த பிடித்து கொண்டாள். கேள்வியே கேட்காமல் தன்னையே இழந்தவர் மிதுன். நீயும் அப்படி ஆகணுமா தம்பி? இல்லை, அழுத்திச் சொன்னான் மயூர். அப்புறம் நான் இன்னைக்கு ராத்திரியே அவுட் ஹவுஸ் போறேன், நிஜத்தை தெரிஞ்சுக்கிறேன். ஆவேசமா சிதறியது குரல். அது அத்தனை சுலபம் இல்லை மயூர். உன்னை தடுக்க உங்க அப்பாவுக்கு 1000 வழிகள் தெரியும். அதனால நான் சொல்றபடி கேட்டு நடந்து உன்னால சுலபமா அவுட் ஹவுஸை அடைய முடியும் மயூர். எப்படி அண்ணி? ராத்திரி 8 மணிக்கு செங்கோடன் அவுட் ஹவுஸ்க்கு சாப்பாடு கொண்டு போவான். சரி, கிட்டவா? சுவருக்கு கூட காது உண்டு. அவன் காதோடு சொல்லிக்கொண்டே வந்தாள். மயூர் தலையை அசைக்காமல் கவனமாக கேட்கத் தொடங்கினான். சரிதானா? சரி அண்ணி, நீ புறப்படு.
மயூர் விலகியதும் மெல்ல சிரிக்கத் தொடங்கிய கவிதா அடுத்த நொடி அந்த அறையே அதிரும் வண்ணம் வாய்விட்டு சிரித்தாள். அவள் விட்ட பெருமூச்சில் கருநாகத்தின் சீற்றம் இருந்தது. இரவு 7:30 மணி. மின்சார குருவி கூக்குரலிட புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு நிமிர்ந்தாள் கவிதா. மெல்ல நடந்து சென்று கதவை திறந்தாள். வெளியே துவாரகநாத். நான் உள்ளே வரலாமா கவிதா? ம், வாங்க. அவளை தொடர்ந்து அவன் அறைக்குள் நடந்த துவாரகநாத் ஒரு சோபாவை தேர்ந்தெடுத்தார். அவரே பேசட்டும் என்று கவிதா மௌனமாக நின்றாள். என்னை மன்னிச்சிடுமா. எதுக்கு? நான் உன்கிட்ட கீழ்த்தரமா நடந்துகிட்டதுக்கு. புரியல. என் மிதுன் பிரிவை என்னால தாங்க முடியல கவிதா. தினம் தினம் மரணம் எனக்கு. அவனை மார்ல போட்டு வளர்த்தேன் நான். அவனை முழுசா இழந்துட்டோம்னு புரிஞ்சப்ப என்கிட்ட இருந்த மனுஷ குணம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டே வருது. அவன் மரணத்துக்கு காரணம் நீதான்னு உளறின. உன்கிட்ட சவால் விட்டேன். செங்கோடன் விவகாரத்துல தலையிட்டப்ப தாறுமாறா பேசின. நிறுத்திவிட்டு சடாரென எழுந்தார். அவளை நெருங்கி சட்டென கைகளை பிடித்து கொண்டார். இதை உன் கால்களா நினைச்சுக்கிறேன். என்னை மன்னிப்பாயாமா? மாமா, என்ன இது? பதறிப்போய் கைகளை சட்டென உதறினாள். துவாரகநாத் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கினார். நான் பாவி அம்மா. மறுநாளே மஞ்சள் குங்குமத்தை இழந்த ஓர் உத்தமமான பெண்ணை காயப்படுத்திட்டேன். என் மயூர் புரிஞ்சுக்கிட்ட அளவு உன்னை நான் ஏமா புரிஞ்சுக்கல? விடுங்க மாமா. எப்படியம்மா விட முடியும்? எவ்வளவோ கேவலமானவன் நான். என்னை நீங்களும் மன்னிக்கணும் மாமா. எதுக்கம்மா? நானும் உங்களை எதிர்த்து சவால் விடலையா? நீ குழந்தம்மா, இளரத்தம். நான் உன்னை ஒரு மனுஷியா கூட மதிக்காம பேசினப்ப உனக்கே சொந்தமான தன்மானம் தலை தூக்கி இருக்கு. பேசிட்டே தப்பென்ன? மிதுன் கூட கம்பெனி சூட்சமங்கள் சகலமும் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அதை ஆளக்கூடிய வல்லமை படைச்ச உன்னை போய் நான். விடுங்க மாமா, நடந்தது ஒரு விபத்தா இருக்கட்டுமே, மறந்துடலாம் அதை. என்னால முடியலையே அம்மா. நான் கவிதா இல்லை, உங்க மிதுன். போதுமா? போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க. அவர் அழுதார். எழுந்தார். நாலடி நடந்தார். மெல்ல திரும்பினார். அம்மாடி. என்ன மாமா? இன்னைக்கு செங்கோடனுக்கு பதிலா நீ சாப்பாடு கொண்டு போறியா அத்தைக்கு? நீங்க தான். தடுத்தேன் தான். பாழா போன என் தங்கையை, பைத்தியம் முத்திப்போன அந்த பாவி மகளை யாரும் பார்க்க வேண்டாம்னு தடுத்தேன் தான். எத்தனை நாளம்மா நானே அவளை கட்டி காக்க முடியும்? நானே சாகர வயசு. இனிமே இந்த வீட்டுக்கு நீதான் எஜமானி. நீ அவளை பார்த்தா தப்பில்லம்மா. மாமா. ஆமாம்மா, அந்த அவுட் ஹவுஸ் பிரச்சனை தான் ஆரம்பம் தொட்டே நமக்குள்ள ஒரு மோதலை உருவாக்கிக்கிட்டே வருது. என் பிள்ளைகள் அதை பற்றி சட்டை பண்ணல, அதனால நான் பிழைச்சேன். அது மட்டும் இல்லம்மா. சொல்லுங்க மாமா. என் தங்கை சம்பந்தமான இன்னொரு ரகசியமும் உண்டு. அதை யார்கிட்டையாவது நான் சொல்லியே ஆகணும். பொருத்தமான நபர் நீதான் கவிதா. என்ன மாமா அது? இன்னைக்கு நீ சாப்பாடு எடுத்துட்டு போ, அத்தைய பார்த்துட்டு வா. நாளைக்கு நான் உனக்கு சொல்றேன். மணி 8 ஆக போகுது, புறப்படுறியாமா?
முக்கியமான ஒரு ஃபைல் பார்க்க வேண்டியிருக்கு. அரை மணி நேரம் தாமதிக்கலாமா மாமா? சரிம்மா, செங்கோடன் உனக்காக காத்திருப்பான். அவர் போய்விட்டார். கதவை சாத்திக் கொண்டாள் கவிதா. அதே நேரம் சௌத்ரி இருந்த அறைக்குள் நுழைந்த துவாரகநாத் தன் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டார். என்ன துவாரகா, பயங்கர சென்டிமெண்ட் டச்சா? துவாரகநாத் குபீர் என சிரித்தார். ஏம்பா? எனக்கு பிரமாதமா நடிக்க வருது சௌத்ரி. பொண்ணு அசந்துட்டா, அப்பட்டமா நம்பிட்டா. ஏறத்தாழ அழ வச்சுட்டேன் அவளை. சரி, அடுத்தது என்ன? பெல்லடித்தார். அந்த நிமிடத்தின் முடிவில் செங்கோடன் ஒரு மலை போல வந்து நின்றான். நீ என்ன செய்யற செங்கோடா? சாப்பாட்டை தயாரா எடுத்துவை. நீ போக வேண்டாம். கவிதா கிட்ட இருந்து அழைப்பு வரும். அவ கீழே வருவா. சாப்பாட்டை அவகிட்ட ஒப்படைச்சிட்டு அவ அதை எடுத்துக்கிட்டு புறப்பட்டதும் இங்கிருந்து இன்டர்காம்ல அவுட் ஹவுஸ்க்கு எங்களுக்கு தகவல் கொடு. நாங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருப்போம். அப்ப நான்? நீ வர வேண்டாம். தகவல் தந்ததும் உன் வேலை முடிஞ்சது. சரியா? சரிங்க, போ. அவன் போனதும், என்ன துவாரகா, இவன் வேண்டாமா? வேண்டாம் சௌத்ரி. பின்ன யார் அவளை தீர்த்து கட்டுறது? நான். சொல்லும்போது துவாரகநாத்தின் குரலில் மிதமிஞ்சிய உணர்ச்சி தடவப்பட்டிருந்தது. நீயா? துவாரகநாத் பீரோவை திறந்து உள்லாக்கரிலிருந்து அந்த தோள்பையை வெளியே எடுத்தார். அதன் ஜிப்பை திறந்து உள்ளே கையை விட்டு எடுக்க ஒரு சாதனம் வெளியே வந்தது. துவாரகா, இது லேசர்கன். இது நான் அயல் நாட்டிலிருந்து வரவழைச்ச விசேஷ கருவி. இது ஓசை வராம மௌனமாகவே பேசும். அற்புதம். நெருங்கி பார்த்தார் சௌத்ரி. கையடக்கமாக இருந்த அதன் முதுகில் எலக்ட்ரானிக் மாயங்கள், துல்லியமான எண்களின் அணிவகுப்பு. சொல்லு, நமக்கு தாமதிக்க சமயமில்லை. கவிதா உள்ளே நுழைஞ்ச வினாடில இது வாயை திறக்கும். அவ இதயத்துல லேசர் லேசா போய் தொட்ட நிமிடம் ரத்தமில்லாம கூச்சல் இல்லாம நொடில உயிர் பிரியும். காரணம், பைத்தியத்தை பார்த்த அதிர்ச்சின்னு சொல்லிடலாம். வெளியுலகத்துக்கு நாளைக்கு மருத்துவ ரீதியா பார்த்தா கூட இதயம் அதிர்ச்சியில நின்ன மாதிரிதான் புலப்படும். எப்படி சௌத்ரி? சௌத்ரி இமைக்க மறந்தார். ஏன் துவாரகா? சொல்லு. கொசுவை அடிக்க கோடாளி வேணுமா? இல்லை சௌத்ரி. தீபிகா கொசுவும் இல்லை, வாயில்லா பசுவும் இல்லை. அவளோட ஆக்கிரமிப்பு உனக்கு புரியல. நான் தாமதிக்கிற ஒவ்வொரு மைக்ரோ வினோடிகளும் அவள் ராட்சசத்தனமான வளர்ந்து விட்டு வர்றா. அவ யார், எந்த நோக்கம் என்னன்னு எனக்கு இன்னும் பிடிபடல. என் மிதுனுக்கு விஸ்தாரமா ஒரு வளவிரிச்சு அதன் மூலம் இங்கே நுழைஞ்சிருக்கா. இப்ப மயூர். சரி, சாகடிச்சிட்டா அவளை பற்றின நிஜமும் செத்திராதா? இல்லை, அப்படி நான் நினைக்கல. நீ நினைக்கிற மாதிரி உயிரோட அவளை விரட்டி பிடிக்க முடியாது. இது தவிர வேறு வழி இல்லை. சௌத்ரி எழுந்து கொண்டார். சரி, புறப்படலாம் சௌத்ரி. அவ புறப்படுற நேரம் நெருங்கியாச்சு.
அதுக்குள்ள நாம அவுட் ஹவுஸ்ல இருக்கணும். தன் கோட்பைக்குள் லேசர் யமனை பத்திரப்படுத்தி கொண்டார் துவாரகநாத். இருவரும் மைதானத்தில் நடக்கத் தொடங்கினார்கள். கவிதா தன் அறையின் ஜன்னலோரம் நின்றபடி மைதானத்தில் நடக்கும் அவர்களையே பார்த்து கொண்டு நின்றாள். அவர்கள் அவுட் ஹவுஸை அணுகும் நேரம் மின்சார மணி அலற ஓடிச் சென்று கதவை திறந்தாள். மயூர், கூப்பிட்டீங்களா அண்ணி? வா தம்பி, உட்காரு. உட்கார்ந்தான் மயூர். அவள் முகத்தையே பார்த்தான் இமைக்காமல். தம்பி சொல்லுங்க அண்ணி. விசேஷமாய் ஒண்ணுமில்ல, உன்னை பார்க்கணும்னு தோணிருச்சு திடீர்னு. எதுக்கண்ணி? இல்ல, மனுஷ குணம் அது. ஒருத்தரை பழி வாங்கணும்னு அவரோட வீடு தேடி போவான் பகைவன். அவன் மனசு முழுக்க கொலைவெறி கூத்தாடும். உடம்பெல்லாம் பரபரப்பு பரவி நிற்கும். அவன் வெற்றிக்கனியை பறிக்க வர்ற நேரத்துல தோத்து போவான். மயூர் பேசவில்லை. ஏன் தெரியுமா? அவன் காலை கட்டிட்டு ஒரு குழந்தை இருக்குமாம். அதோட அன்ப ஸ்பரிசத்தை மழலைய தாண்டி அவனால போக முடியாதாம். நிறுத்தினாள். மயூரை பார்த்தாள். ஏதாவது புரியுதா தம்பி உனக்கு? எதுவுமே புரியல அண்ணி. புரிய வேண்டாம், புரியவும் புரியாது. ஏன்னா உடம்பால வாலிபன், மனசால இன்னும் நீ குழந்தை. அப்படியே இரு மயூர். சொல்ல வந்த வார்த்தையை மறந்துட்டேனே, இதை படிச்சுப்பாரு. ஒரு கடிதத்தை நீட்டினாள். என்ன அண்ணி இது? படியேன். பிரித்து படிக்கத் தொடங்கின மயூர் முகபாவங்களை மாற்றிக்கொண்டே வந்தான். அண்ணி புரியுதா? லெட்டர் புரியுது. இதை நேர்ல எங்கிட்ட நீங்க சொல்லலாமே. சுவருக்கு கூட காது உண்டு. அதனால தான் அதை இப்படி குடு. நேரமாச்சு, ஹரியப். மயூர் உற்சாகமாக எழுந்தான். சரியா வருமா அண்ணி? அதை நான் பார்த்துக்கிறேன். கதவை சாத்திட்டு சீக்கிரம் வா. செய்தான். அதே நேரம் செங்கோடன் சாப்பாடு ட்ரேயில் உணவு வகைகளை சரிபார்த்து கொண்டிருந்தான். பொன்னி, என்ன இன்னைக்கு இந்த வீட்டில் என்னமோ நடக்க போகுது. பெருசு ரெண்டும் என்ன ஓரம் கட்டுது. ஏன் தெரியல. இத்தனை நாள் உண்மையா உழைச்ச என்கிட்டயே வேலையை காட்டுறாங்க பாத்தியா? ரெண்டும் அங்கே போயாச்சு. சாப்பாட்டை கவிதா எடுத்துட்டு போகுதாம். அங்கே என்ன நடக்க போகுதுன்னு நான் பார்க்கணும். அந்த அம்மா வந்தா சாப்பாட்டை குடு. நான் வேற வழியால அவுட் ஹவுஸ் போறேன். ஃபோன் நீ பண்ணிடு. யோ, விவரம் தெரிஞ்சா உன் வேலை போகும். அதெப்படி உள்விவகாரம் தெரிஞ்ச என்ன விளக்க முடியுமா? இந்தா பிடி, நேரமாச்சு. செங்கோடன் வேறு வழியில் ஓடினான். சரியாக 8:40. கவிதா வெள்ளையில் கருப்பு பூக்கள் சிதறிய சேலையை கட்டிக்கொண்டு கீழே வந்தாள். செங்கோடன் எங்கே? தெரியலம்மா. சரி, நான் வரேன். சாப்பாட்டு ட்ரேயோடு வாசலை நோக்கி நடந்தாள். அவள் தலை மறைந்ததும் பொன்னி அவசரமாக இன்டர்காமை எடுத்து, அவங்க புரட்டுட்டாங்க, செங்கோடன் சொல்ல சொல்லியிருச்சு. அவுட் ஹவுஸின் முன்கண்ணாடி ஜன்னலின் அருகில் கர்ட்டனை விலக்கிவிட்டு துவாரகநாத்தும் சௌத்ரியும் மைதானத்தை பார்க்க, இருள் படிந்த மைதானத்தின் மத்தியில் முக்காடியிட்ட கவிதா வேகமாக சாப்பாடு ட்ரேயை சுமந்தபடி வந்து கொண்டிருந்தாள். துவாரகநாத் பரபரப்பானார். சௌத்ரி, வாசல் கதவை திறந்து வை நல்லா. லேசர் கன்னை எடுத்து டைமரில் சரியாக 30 வினாடிகளை அமைத்தார். கவிதாவின் உயரத்தை உத்தேச கணக்கிட்டு வாசல் கதவில் அதை மையப்படுத்தி பாயிண்டை நிலைப்படுத்தினார். கவிதா நெருங்கிவிட்டாள். வாசல் கதவை அணுகி மெல்ல தன் வலக்காலை எடுத்து வைத்தாள். Welcome my dear young lady. அவள் நிமிர்ந்த நிமிடம் ட்விட் ட்விட் அப்படியே சரிந்து குப்புறம் மடங்கினாள். பேய்ச்சிரிப்பு சிரித்த துவாரகநாத் சௌத்ரி வெற்றி என அலறியபடி கவிதாவின் அருகில் நெருங்கி மண்டியிட்டு அமர்ந்தார். அவள் தோளை தொட்டு மறுபுறம் உடலை திருப்பினார். வேகமாக அலறிவிட்டார். முக்காடு சரிய சேலை கட்டிய மயூர் மல்லாந்தான் பிணமாக. கமலாவால் தூங்க முடியவில்லை. விஷம் கலந்த பால், என்னை கொல்லத் துடிக்கும் ராஜா, நண்பனாக வேடமிட்ட துரோகி, இவனை நம்பி சகலமும் ஒப்படைத்து சென்றிருக்கும் என் கணவன் குருசரன். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர் வரும் வரை பொறுத்திருக்கலாம். இவன் கம்பெனியை நிர்வகித்தாலும் கம்பெனி எங்கள் பெயரில்தான். என் ஒப்புதல் இல்லாமல் அடுத்த காலை எடுத்து இவனால் வைக்க முடியுமா? இவனைப் போல் நானும் வேடமிட்டு மேடையில் ஆடத்தான் வேண்டும். உண்மை தெரிந்ததாக இப்போதே காட்டிக்கொண்டால் இவன் என்னை அழிப்பான். நாளை என் கணவருக்கும் குழிப்பறிப்பான். இரவு தூக்கத்தை தொலைத்துவிட்டு பலவாறாக யோசித்தாள் கமலா. சூரியன் புறப்பட்டது. Good morning Kamala. சிரித்துக்கொண்டே உள்ளே நுழைந்தான் ராஜா. அவன் விழிகள் பால் டம்ளரில் ஒரு நொடி நிலைத்து திருப்தியுடன் மீண்டது. அவன் அலுவலகம் புறப்பட்டான். அவர் போய் சேர்ந்திருப்பாரா? பறந்துட்டு இருப்பான். லேண்டாகிற நேரம்தான். ஆபீஸுக்கு தகவல் வரும். ராஜா போய்விட்டான். சரியாக பகல் 12 மணிக்கு டெலக்ஸ் மூலம் அலுவலகத்தில் அந்த இடி இடித்தது. லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் இறங்குவதற்கு முன் விமானம் வெடித்து சிதறியதாக, பயணம் செய்தவர்களில் ஒருவர் கூட பிழைக்கவில்லை என்று தகவல் வந்தது. கதவை மூடிக்கொண்டு கண்கள் தழும்ப சிரித்தான் ராஜா. இரவு வீட்டுக்கு வந்த நண்பனுக்கு உடனடியாக போன் செய்தான். அதற்குள் அவனே, என்ன குருசரன் சொர்க்கத்திலேயா? நானே இதை எதிர்பார்க்கல. தெய்வம் வலிய வந்து உதவுது. 6 மாசம் ப்ராஜெக்ட் 6 நாள்ல முடிய போகுது. கன்கிராட்ஸ். சரி, அப்புறம் பேசலாம். இனிமேதான் நான் நடிக்க வேண்டிய காட்சிகள் நிறைய இருக்கு. ரிசீவரை ராஜா வைப்பதற்குள் மற்ற அதிகாரிகள் உள்ளே வர அது அலுவலகம் என்பதையும் மறந்து வாய்விட்டு அழத் தொடங்கினான் ராஜா. மற்றவர்கள் ஸ்தம்பித்து நின்றார்கள். ஒர்க்ஸ் மேனேஜர் மெல்ல நெருங்கி, சார், எம்டியோட மனைவி கிட்ட அதை விட என்ன கொன்னுருங்க WM. ஒருவாறு தேறி அன்று அலுவலகத்தை மூடிவிட்டு மற்றவர்களை பிறகு வருமாறு கூறி ராஜா மட்டும் வீட்டுக்கு வந்தான். அதற்குள் செய்தி வீடு வந்து சேர்ந்திருக்க கமலா அதிர்ச்சியின் உச்சியில் மயக்கத்தை தழுவியிருந்தாள். டாக்டர் வந்து ஊசி போட்டு விலகி ஏறத்தாழ 2 மணி நேரம் கழித்து கமலா கண்விழிக்க எதிரே ராஜா. கமலா எழுந்து உட்கார்ந்தாள். அவனையே உறுத்து பார்த்தாள். I am sorry, உங்களுக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல. ராஜா.
உங்க விருப்பம் நிறைவேறியாச்சா? அதிர்ந்தான் ராஜா. கமலா, நீங்க என்ன பால்ல விஷம் கலக்கி என் உயிருக்கு தேதி குறிச்சியே பாவி. ஆனா நீ தேதி குறிக்காமலே அவர் போய் சேர்ந்துட்டாரே. தடாலென எழுந்து நின்றான் ராஜா. இது இவளுக்கு எப்படி தெரிந்தது? ஓ கூடாது, மோசமான நேரத்தில் இவள் விழித்து கொண்டிருக்கிறாள். எனக்கு இப்போதுதான் தொடக்கம், ஆனால் முடியவிடக்கூடாது. நான் இப்பவே தயார். கம்பெனியை எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு இடத்தை காலி பண்ணு. மோசமான ஒருத்தனை நம்பினதுக்குத்தான் தெய்வம் அவரை தண்டிச்சாச்சு. வெளியே போ. கமலா, ஷ், பேரை சொல்லி கூப்பிட்டா மரியாதை கெட்டுடும். ராஜா திரும்பி அமைதியாக நடந்தான். கதவை அணுகிவிட்டான். பளிச்சென அதை மூடி தாளிட்டான். மெல்ல திரும்பினான். ஏன் கதவை சாத்துற? நமட்ட ரக சிரிப்பு சிரித்தபடி ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்துக் கொண்டான். முதல்ல கதவு, அப்புறம் உன்வாய். சண்டாளா, என்ன செய்ய போற? உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், செய்யவும் கூடாது. ஏன்னா குருசரன் வாயை பொளந்தாச்சு. இனி கம்பெனி உன் பேர்ல, சொத்துக்கள் முழுக்க உன் பேர்ல. சட்டப்படி நான் எந்த சிக்கல்லையும் மாட்டிக்க தயாராயில்ல. அதனால அதனால அணைந்த சிகரெட்டை மறுபடியும் பற்ற வைத்தான். புகைவிட்டான். போக போக பாரு, என்ன முழுமையா உலகம் புரிஞ்சுக்கும். பாவி சகுனி இன்னும் சாகல, உன் உருவத்துல மறுபடியும் பிறந்திருக்கான். Thanks for the compliment. சிரித்தபடி நெருங்கியவன் பலாரென அறைந்தான் அவளை. தூரப்போய் விழுந்தாள் கமலா. விரிந்த கூந்தலும் சிவந்த கண்களுமாக எழுந்தாள் விருட்டென. நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்படியா? கதவை வெளியில மூடிட்டு போறேன் நான். சாயங்காலம் கம்பெனி ஆட்கள் உன்னை துக்கம் விசாரிக்க வருவாங்க. வெறும் அழுகை மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு. வாயை திறக்கக்கூடாது. நீ திறந்தால்? ஓ திரையேன், தாராளமா நீ பேசலாம். ஆனா நீ பேசுற நேரத்துல லவ்டேல் கான்வென்ட்ல படிக்கிற உன் குழந்தை அப்பாவை தேடி சொர்க்கம் போகும். சம்மதமா? ஆடிப்போனாள் கமலா. வாயை இறுக மூடிக்கொண்டாள். கதவை சாத்தி வெளியே பூட்டிவிட்டு ராஜா விசிலடித்தபடி படியிறங்க மறைந்து நின்று ஒரு ஜோடிக்கண்கள் அதை பார்வையிட்டன. ராஜா அதை கவனிக்கவில்லை. துவாரகநாத் சுவாசம் மறந்து இமைக்கவும் இயலாமல் அப்படியே நின்றார். மல்லாந்து கிடந்தவன் மயூர். வெள்ளை சேலையில் கருப்பு புள்ளிகள் சிதறி முக்காடு சரிய மூச்சை நிறுத்தியிருப்பவன் மயூர். நானே என் பிள்ளையை கொன்றுவிட்டேனா? நரம்புகளை ஊடுருவிக் கொண்டு அந்த கேள்வி ஒரு மின்சார நூலாக பாதம் முதல் உச்சந்தலை வரை பயணம் செய்ய வெளவெளத்து போனார். சவுத்ரி வாய்விட்டு அலறினார். டாக்டர் சவுத்ரியும் எதுவும் பேசாமல் அதே சமயம் கனமான அதிர்ச்சியை சுமந்து உறைந்து போயிருந்தார். விழிகளை விரித்து சரியாக ஒருமுறை கீழே கிடந்த மயூரை பார்த்தார். அவன் முகம் கருப்பு நிறத்தை அணிந்து கொண்டிருந்தது. லேசரின் உபயத்தால். சவுத்ரி, சொல்லு துவாரகா. அவளை நான் சும்மா விட மாட்டேன். என் வாரிசுகள் ரெண்டையும் அழிச்சிட்டா. என் வம்சத்தை பூண்டோட அழிச்சிட்டா. மயூரை கொன்னது நீதான். நோ, நான் இது மயூர்னு நினைக்கல. நான் போட்ட சதுரங்கத்துல எனக்கே தெரியாம என்னையும் என் பிள்ளையையும் பலிகடாவாக்கிட்டா. இந்த நிமிஷமே அவ சாகணும். இரு துவாரகா, அவசரப்படாதே. ஆற அமர யோசிக்க எனக்கு அவகாசம் இல்லை. டாக்டர், நான் உடனே செயல்படணும். மன்னிக்கணும், என்ன பேச விடுறையா? அப்புறம் உன் விருப்பம் போல் செய். என்ன பேச போற? மிதுன் கவிதா திருமணத்திலிருந்து நீ அவசரப்பட தொடங்கி இருக்க. இல்ல, என் பிள்ளைகள் என் சுவாசம். விருப்பத்தை நிறைவேத்தின, அவ்வளோதான். உள்ளே வந்தவ என் எதிரின்னு எனக்கே தெரியாதே சௌத்ரி. அவ யார்? எதுக்காக வந்தா? என்ன அவ நோக்கம்? இப்படி ஏதாவது ஒரு கேள்வி உன்னை நீயே கேட்டதுண்டா துவாரகா? இல்லை. ஏன் இல்லை? வேற எதுன்னு தெரியாம இலைய மட்டும் கிள்ளி என்ன லாபம்? இனி தேவரை தெரிஞ்சுக்கிட்டுத்தான் எனக்கு லாபம் உண்டா? என் வம்ச கொழுந்துகளை சுவாச பைகளை அறுத்து எரிஞ்சிட்டாளே, அவளை நான் விடலாமா? அப்புறம் உன் இஷ்டம். நீ இன்னும் 2 நாள் பொறுமை காத்தா அவளை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். இருப்பியா? இப்ப என் மயூரை பார்த்து கொண்டே அழத் தொடங்கினார் துவாரகநாத். இதை வெளியே சொல்ல முடியாது துவாரகா. ஆனா இந்த மரணத்தையே சாதகமா உபயோகப்படுத்தி அந்த சாகசக்காரிய சரிச்சிடலாம். சரிதானா? எப்படி? சவுத்ரி அதை சொல்ல வாய் திறந்த போது குடலே அருந்து விடும்படியாக பங்களா இருந்த திசையிலிருந்து ஒரு பெண்ணின் அலறல். சௌத்ரி, இது கவிதாவின் குரல் மாதிரி இல்லை. குரல் மட்டும் இல்லை, இது மரண ஓலம். வா சீக்கிரம், நம்மை யாரோ முந்திக்கிட்டாங்களா? இருவரும் அவுட் ஹவுஸை பூட்டிக்கொண்டு அவசரமாக வெளியே ஓடி வந்தார்கள். எதனால்? நாளை காண்போம்.